நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷம் ராகு காலத்துடன் சேர்ந்து பதவி உயர்வு வேண்டும் என்று இளநீர் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் சன்னதியில் அமர்ந்து உங்களுக்கு வேண்டிய வேலை கிடைக்க தியானம் செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமையில் இன்று சூரிய பகவானுடன் சேர்ந்து சிவனை வழிபாடு செய்வதால் மிகுந்த பலன்களை அடையலாம். சிவபெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து சிவபெருமானை மனக்குளிர வைத்தால் நல்ல வேலை கிடைக்க வழி செய்வார். இன்று பிரதோஷம் பதவி உயர்வு வேலை கிடைக்க சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிக மிக நல்ல பலன்களை தரும். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உள்ள சிவலிங்கத்திற்கு இளநீர் அபிஷேகம் செய்து தீப தூப ஆராதனை கா காமிச்சு நம்ம வழிபாடு செய்ததும் நமக்கு வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். நல்ல பதவி உயர்வு வேலை கிடைக்கும்.